நாங்கள் கீரை வேண்டி முருக்கங்கீரையை எடுத்து வெட்டி வச்சிருக்கிறோம். இதில் இது வறுபடாமல் இருக்க இப்படியே கரண்டியோட நிற்கிறது பார்த்தீங்களா?
நாங்கெல்லாம் இப்போ உப்புமா.
சரிங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் தேரணி.
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் இரவு நேர சாப்பாடு ஒன்று செய்ய போகிறோம். என்னக்கா
ஓம் சாப்பாடு தான்.
ஏன் சிரிக்கிறீங்க?
ஓய்,
உனக்கு என்ன சாப்பாடு?
இன்றைக்கு நாங்கள் உப்புமா செய்ய போகிறோம்.
ஓ, உப்புமா. என்ன
ஓ, அதுவும் நாங்கள் உப்புமா என்னன்னு சொன்னால் மிளகறி எல்லாம் போட்டு ஒரு வித்தியாசமான முறையில் நாங்கள் செய்ய போகிறோம். என்ன ம்
செய்ய போகிறோமோ? அதாவது அப்போ எங்களோட இரவு சாப்பாடு வந்து இன்றைக்கு வந்து உப்புமா. என்ன அப்போ அதனால் நாங்கள் இன்றைக்கு உப்புமாவையும் வந்து ஒரு வீடியோவாக நாங்கள் இன்றைக்கு பதிவிட போகிறோம். என்ன அப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போய் உப்புமாவுக்கு என்னென்ன தேவைன்றதை நாங்கள் போய் பார்க்கலாம்.
ம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்புமாவுக்கு நாங்கள் இங்கே பாருங்க, நாங்கள் கீரை வேண்டி முருக்கங்கீரையை எடுத்து வெட்டி வச்சிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பமிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், ரம்பை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சத்தூள் எடுத்து வச்சிருக்கிறோம். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெயும், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரகம், கோழி சூப், மற்றது இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்க வெட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் அதையும் வெட்டி சின்னனா வெட்டி எடுத்து வச்சிருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட்டையும் வெட்டி எடுத்து வச்சிருக்கோம். இஞ்சால அளவுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் பாலும் எடுத்து வச்சிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இன்னும் ரவையை வறுக்கையில் இனித்தான் வறுத்து எடுக்க போகிறேன். ரவையை எடுத்து வச்சிருக்கு. இனி நாங்கள் எப்படி செய்யலாம்ன்றதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம், அடுப்பை ஒன் பண்ணி சட்டியை காய விடுவோம். என்ன சட்டியை காய வச்சுட்டு என்ன செய்ய போகிறோம்?
நாங்கள் ரவையை வறுக்க போகிறோம்.
ஓமே நாங்கள் ரவையை எடுத்து வச்சிருக்கோம். ரவையை நாங்கள் வறுக்க போகிறோம். சட்டி ஹீட் பண்ணின அப்புறம் என்ன சட்டி கொஞ்சம் காயட்டுக்குமா.
ஈரம் இருக்கக்கூடாது.
ஓ, தண்ணி தன்மையில் இருக்கக்கூடாது. சட்டியில் தண்ணி தன்மையில் காய விட்டு இல்லாமல் அப்புறம் நல்ல வடிவாக வறுக்க வேணும். ஆகரம் நல்லா வறுக்கக்கூடாது, வறுபடாமலும் இருக்கக்கூடாது. ஒரு நல்ல ஒரு இடக்கட்டத்துக்கு நல்ல ஒரு பதமான முறையில் நாங்கள் வறுத்து எடுக்க வேணும்.
தேங்காய் எண்ணெய் விட்ற இல்லையா? இப்போ
சரி
வறுக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் விடுற இல்லை.
சரியா.
பொரிக்கிறதுக்கு தான் தேங்காய் எண்ணெய் விட்றேன்.
ம்
சரி, சட்டி நல்ல வடிவாக காஞ்சிட்டு நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, இங்கே பாருங்க ரவையை போட போகிறேன்னா ரவையை போட்டுட்டு இனி ஒரு பதத்துக்கு ரவையை வறுத்து எடுக்க போகிறோம்.
எனக்கு இப்போ வெள்ளையா இருக்கு, ஆனால் வறுபடைக்க கொஞ்சம் கலர் மாறும் என்ன?
ஓ மோம் கலர் மாறும். ஒரு அளவான கலருக்கு தான் எடுக்கணும்.
ஒரு
மாகலம் கறிக்கியும் எடுக்கக்கூடாது. ஒரு அளவான பதத்துக்கு நாங்கள் இதை வறுக்கணும். அதாவது ஹீட்டை நல்லா குறைச்சி போட்டு தான் வறுக்க வேணும்.
குறைச்சி வறுக்கணும். ம். அதை விட இப்போ இந்த சாப்பாட்டை நாங்கள் வந்து உப்புமான்னு சொல்லலாம், ரவைன்னு சொல்லலாம் தானே என்ன?
ரவை கிண்டியான்னு சொல்கிறது, உப்பு மாக்குன்னு என்னன்னு சொல்கிறது?
ஆ, ரெண்டும் பாவிக்கிறது.
ரவையில
ஆ, சொல்றது ரவைன்னு சொல்றது.
ரவையில உப்பு மாகுன்ற. ஓ
ம்.
ரவை உப்புமா.
ரவை உப்புமா,
அப்போ நீங்கள் உப்புமா ஃபேமிலியா?
உப்புமா ஃபேமிலி. நாங்கள் எல்லாம் இப்போ உப்புமா ஃபேமிலி.
சரிங்க.
ம்.
இப்போ இப்படி போட்டிருக்கணும்டா.
ஆ
இது வறுபடாமல் இருக்க இப்படியே கரண்டியோட நிற்கிது பார்த்தீங்களோ?
ஆ.
பாருங்க, நான் புறவு காட்டுவோம் வறுபடைக்கும்.
வறுவட்ட அப்புறம் ஆடுமா?
இல்லை ஆடுதோ பாடுதோண்டா அப்போ பாருங்க அவன்.
என்ன புதுசாக இல்லாமல் ஏதோ சொல்கிறீங்க, புதுசாக ஏதோ மேஜிக் எல்லாம் காட்டுறீங்க.
ஆ அதான் பாருங்க அவன்.
அதுதானே.
இப்போ அப்படி இருந்தது தானே.
கரண்டில்.
அப்புறம் வறுபட்ட அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை காட்டுறேன்
ம். சரி அக்கா, பாப்போம் இந்த மாதிரி என்ன வறுவட்ட அப்புறம் எப்படி இருக்குன்றதை நாங்கள் போய் பார்ப்போம்.
பார்ப்போம். சரி பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே பாருங்க, ரவையெல்லாம் வடிவாக வறுபட்டுட்டுது.
ஏன்னா ரவை வறுபட ஒரு வாசம் மட்டும் வருது எனக்கா.
ஓ ஓ நல்லா வறுபட்டுட்டுது.
ம்.
நான் இது வறுபட்டுட்டு வாசத்துலேயும் கண்டுட்டேன்.
ம்.
நான் உங்களுக்கு சொன்னானே இல்லை ரவை ஒரு இதுண்டு, அதாவது அந்த ரவை வந்து கரண்டியில் அப்படி ஃபுல்லாக நின்றது.
ஆ ஆ ஆ
என்ன இப்போ பாருங்க, நான் படுத்து காட்டுறேன்.
ஓ மேனே, ஒரு மேஜிக் மாதிரி தான் செய்கிறீங்களா?
ஆ வேணா சு அதுதான். இன்னொரு கடுங்க பார்ப்போம், வடிவா இருக்கு பார்க்க. ஓ பாத்தீங்களா போகுதே நான் அப்படியே
ஏன் வறுபட்டோன்னா சின்ன நான் வந்துடுமே.
இதான் வறுபட்டதுக்கு அடையாளம்.
நான் இப்போ
எப்படி
வறுபடப்பட நான் ஏன் சின்ன நான் வந்துடும்.
ம் சரி, இப்போ நல்லா வடிவாக வறுபட்டுட்டு நாங்கள் இதை எடுத்து அரிச்சு வைப்போம்.
ஓம் போல. சரி, அரிக்க போகிறோம்.
என்ன?
ஓ இது பாருங்க, நாங்கள் அரைட்டுல போட்டு அரிக்க போகிறோம் என்ன.
ம்
நாங்கள் அப்படியே இதை வந்து அரிப்போம்.
ம், அதுக்கெல்லாம் போகுது. என்ன
அரிச்சாச்சு.
சரி, நாங்கள் ரவையும் வடிவாக வறுத்து அரிச்சு எடுத்து வச்சிருக்கு.
அரிச்சாச்சு.
நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அடுப்பை ஆன் பண்ணி இனி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால்,
வதக்க போகிறோம்.
ஓ
மறந்துட்டீங்க போல எனக்கு.
எங்கே மறக்கிறது,
ஆள் கணக்கை யோசிக்குதே திடீரென்னு.
அதுதான் ஏதோ போற சிந்தனை வந்து போறவங்க இருக்கிற மாதிரி கிடக்கு என்ன பார்க்க.
சீய
இங்கே இல்லை ஆள்.
அது இங்க இல்ல.
எங்கே போகிறது, என்ன செய்கிறது? சரியா, நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எடுத்து வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பமிலை, ரம்பை எல்லாத்தையும் அதில் போடுறோன்னா.
போட்டு இருக்கா அந்த ஈரத்தன்மையை போக்காட்டுவோம். என்ன அப்பதான் எண்ணெய் அளவாக பிடிக்கும்.
வெடி கூட பிடிக்குமா?
பிடிக்கலாம். நீங்கள் ஏற்கனவே எண்ணெயும் சாப்பிட மாட்டீங்க.
அக்கா போடுற ஊத்துற எண்ணெய் விட கொஞ்சம் விளையாட.
ம்.
சரி, நாங்கள் தேவையான அளவு எண்ணெயை சேர்ப்போம்.
ம்.
நான் உப்புமா செய்கிறது, ரவை உப்புமா செய்கிறது சுகமண்டு பார்த்தா, ஆனால் அதுவும் பெரிய வேலை. ஆனால்
அதான் நிறைய டைம் எடுக்கும் போலுக்கு.
என்ன செய்கிறது? அதுக்கு நீங்கள் சும்மா தனியாக உப்புமான்னு சொன்னால் சிக்கல் இல்லை. தேங்காய் பாலை கொதிக்க வைக்கிறது பார்க்குறது. நீங்கள் மரக்கறியெல்லாம் போட்டு இல்லை செய்ய சொல்கிறீங்க.
அதான் தனியாகவும் செய்யலாமல்ல எனக்கு. அது அது செய்யற சுகமான
ஓ, தனியாக செய்யலாம். நாங்கள் மரக்கறி போட்டு செய்கிறதுக்கான கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குமன்றதுக்காக தான் நாங்கள் மரக்கறி சேர்த்தோம் நாங்கள்.
அதோட மரக்கறி இல்லாமல் எனக்கு தனியாக கிண்டி சாப்பிடல. அதை அப்படி
சாப்பிடல டேஸ்ட் இருக்காது.
அப்படியே நாங்கள் என்ன செய்ய போகிறோம் சொன்னால், வெட்டி வச்சுக்க கத்தரிக்காயும் சேர்த்து இதோட பொரிய விட போகிறோம்னா.
என்ன
என்ன காணாது போல எனக்கு.
சரி,
நான் கூடிட்டு அம்மானா.
சரி, இல்லை இல்லை, சரியாக வரும் பாருங்க. இப்படியே நாங்கள் வெட்டி வச்சிருக்க கேரட்டையும் சேர்ப்போம் இதோட.
அதெல்லாம் போடும். கேரட்டும் போட போகிறோம்.
இப்போ எல்லா மரக்கறியும் போட்டு வதக்கணும் என்ன?
ம்
நல்லா வதக்கி கொண்டிருக்கிற ஒரு வாசம் கொண்டு வருது.
ம்.
இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எல்லாம் சத்தான தான் போட்டிருக்கோம். எனக்கா கேரட் எல்லாம் போட்டிருக்கோம்.
ம்
மற்ற முருங்கங்கீரையும் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ம்
முருக்கங்கீரையும் போடுறதோ?
ஓ,
ஓ, கீரையும் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே நாங்கள் உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கிறோம்.
அடுத்த உருளைக்கிழங்கும் போடுறோம்.
உருளைக்கிழங்கையும் சேர்ப்போம்.
எல்லாம் வதங்கணும் எனக்கா நல்லா அவியணும் தானே.
ஓ, அவிக்கணும் இல்லை நல்ல வடிவா. இப்போ நாங்கள் கொஞ்சம் ஒரு அளவாக தான் போடணும்.
ஏ
கொழுச்சிப்பு மேலே போட போகிறோம். அதுலேயும் உப்பு இருக்குது.
நம்ம கோழி சூப்பு போட்டாலே டேஸ்ட் தானே. அது தனி சுவை ஒன்று வரும்.
இப்படி எடுத்து வச்சிருக்க அந்த பெருஞ்சீரகத்தையும் சேர்க்கிறோம். பொரியட்டும் சேர்ந்து நாங்கள் எல்லாம் போட்டு வதக்கி கொண்டு நல்லா வதங்கின அப்புறம் பார்ப்போம். சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கேரட்டு, உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய் எல்லாம் போட்டு நல்லா வடிவாக பொரிக்க விட்டுருக்கோம். என்ன அது நல்லா பொரிஞ்சு கொண்டு வருது.
ஓ.
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த வெட்டி வச்சிருக்க அந்த கீரையும் இதோட சேர்ப்போமா.
ம்.
முருங்கைக்கீரை என்ன?
ஓ, முருங்கைக்கீரை
இது டக்குன்னு வதங்கிடும் எனக்கா.
வெட்டிடுங்க.
ஒன்றும் பண்ணி இல்லை.
இப்படி கீரையை சேர்த்துட்டேன்னா உருளைக்கிழங்கு கேரட் எல்லாம் போட்டு வதங்கி கொண்டு வரைக்கும் அந்த கீரையும் சேர்த்து வதக்குவேன். கீரை பட்டுன்னு வதங்கிடும் என்ன.
ம். மெல்லிஸ் தானே என்ன?
இப்படியே வதங்கி கொண்டு இருக்க நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எடுத்து வச்ச தேங்காய் பால் எடுத்துட்டானே நாங்கள் அதை நாங்கள் சேர்க்க போகிறோம்.
ஓ.
தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்ப்போம்.
மஞ்சத்தூள் போட்டால் மஞ்சளாக வரும் என்ன?
கிணக்கு அப்படி ஒரு அளவாத்தான் போகிறோம் நாங்கள் மஞ்சளாக இருக்க மாட்டோம்.
ம். அப்போ இது
இப்படியே இருக்க சூப்பு கட்டி என்ன செய்யணும்னா கொஞ்சம் கொதிச்சு கொண்டு வருமே இல்லோ, இந்த கொதி வரைக்க நாங்கள் அந்த சூப்பு கட்டியையும் போட வேணும்.
சூப்பு கட்டி எப்போ போடுற? ஆ. ம்.
சரி, நாங்கள் இப்போ கொதிக்க பார்ப்போம்.
ஸ்டார்ட் பண்ணு.
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவா நல்லா கொதிச்சிட்டுது. இங்கே பாருங்க, இப்படியே கொதிச்சு கொண்டிருக்க நேரம் நாங்கள் எடுத்து வச்சிருக்க இந்த ரெண்டு சூப் கட்டியையும் இதுக்கு சேர்ப்போம்.
சூப்பு கட்டியா
ரெண்டு காணும் என்ன?
ஓ, ரெண்டு காணும்.
இந்த உப்பாக இருக்கு மேலே போட்டாலும்
இல்லை, சில பேர் இதில் போடுறதே இல்லை, ஆனால் நாங்கள் சேர்க்கிறோம். நாங்கள் சரி.
நாங்கள் சுவைக்காண்டி போடுறோம்.
ஆனால் உண்மையிலே நானும் இப்படி சூப் கட்டி போட்டு சாப்பிட்டது பார்த்தது இல்லை.
பார்க்கலையோ
இந்த சாப்பிட்டு பாருங்க.
ஆனால் பெருசாக ஒருத்தரும் அது பாவிக்கிறே இல்லை போல்.
நாங்கள் பாவிக்க விரும்புகிற இல்லை, உண்மைதான். நாங்கள்லாம் கூடுதலாக முட்டைக்கு அதுக்கு கூடுதலாக சேர்க்கிறது கூட.
இப்போ பார்க்க போனால் இப்போ சூப் கட்டி எல்லாத்துக்கும் போடலாம் என்ன?
ஓ
ஓ, எல்லாத்துக்கும் போடலாம், டேஸ்ட் தானே.
ம்
அது ஒரு வகையான ஒரு சுவை ஊட்டி தானே எனக்கா.
ம் சரி, நாங்கள் கொதிச்சுட்டு போடைக்க பார்ப்போம். நல்லா கொதிச்சுட்டு நாங்கள் இப்போ இந்த வறுத்து வச்ச ரவையை சேர்ப்போம். சரி, கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க.
ஓ.
கிண்டாட்டிக்கு கட்டி பிடிக்கும்.
ம், கட்டியா வரும்.
பாருங்க, நாங்கள் இந்த வறுத்து வச்ச ரவையையும் சேர்த்து நல்ல வடிவாக கிண்டி கொண்டிருக்கிறோம். என்ன?
வடிவா மிக்ஸ் பண்ண எல்லாத்தையும் போட்டாச்சு.
ஓ, எல்லாத்தையும் எல்லாத்தையும் போட்டு சேர்க்கணும்.
அந்த கொதிச்சதுக்குள்ள இப்போ நாங்கள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். நல்ல ஒரு கலராக இருக்கு எனக்கா.
கட்டிப்படாமல் நல்ல ஒரு இதுக்கு கொண்டு வரணும்.
ஒரு பதமாக எடுக்கணும் என்ன.
சூப்பராக இருக்கு என்ன. கிண்டுறதான் பெரிய கஷ்டம் போல்.
ஓ, கொஞ்சம் ம்
அதுதான் கட்டிப்படக்கூடாதுல்ல, இப்படி இப்படி என்ன இப்போ புட்டு மாதிரி வந்துடும்.
நினைக்கிறேன் சட்டி தான் கொஞ்சம் காணா வந்துட்டு போல்.
ம்
அவ்வளவாண்டு இல்லை, ஒரு அளவாக தான் இருக்கு.
ரவை வறுக்காம போட்டால் அப்படி வரைஞ்சிடுங்க பாப்போம்.
ஒட்டும்
களியாக போயிடும்.
களி மாதிரி வரும்.
அதுக்காக தான் ரவையை வறுக்கிறது.
ஆனால் இந்த அளவுக்கு சட்டி காணும். ஆனால் கொஞ்சம் பெருசுன்னு சொன்னால் கிண்டுறதுக்கு சுகமாக இருக்கும்.
அதான் உண்டு கிண்டச்சுவம் உப்புமா,
ரவை உப்புமா சூப்பராக இருக்கும்.
ரவை உப்புமா வேற லெவல்.
ஆனால் அந்த முருங்கைக்கீரையும் போட்டது பார்க்க நல்லா இருக்கு என்ன.
ஒரு வடிவா இருக்குல்ல பாக்குறதுக்கு என்ன
வடிவாக இருக்கு என்ன?
இவ்வளோ தான் விஷயமா?
ம்.
ஃபுல்லாப்பெல்லாம் கிண்டிட்டீங்களா இப்போ?
ஓ, முடிஞ்சது.
ஆனால் விட்டு அந்த பால் அவ்வளவும் அப்படியே கணக்காக வந்திருக்கு என்ன அளவா?
ஓ, சரியா வந்துடுதோ.
சரியா இருக்கு.
பால் கூடவும் கூடாது, குறையவும் கூடாது.
அதுதானே என்ன?
அதானே நான் கூடினாலும் களியா போயிடும்.
ஓ, குறைஞ்சாலும் அவியாமல் போயிடும். அப்போ இது எல்லாமே சரியான ஒரு பதத்துக்கு வந்துட்டு.
சரியா வந்தது. அது என்ன சொல்லுங்க அப்ப? அது என்ன சொல்லுங்க அப்ப? பால் அளவு நான் தான் அளவா புடிஞ்சு கொடுத்தேன்.
சியா
அப்போ பச்சை போய்.
அளவு வந்து நான் தான் எல்லாம் அளவு அப்படியே புழிஞ்சு கொடுத்தபடியா பாக்கா அப்படியே ஊத்திட்டேன்.
அவ அளவு எடுத்து அவ அளவா புழிஞ்சு தந்த பாபாம் நான் போக கணக்கா இருக்குது. நீங்க நம்புறீங்களோ ரொசானி?
நம்ம தானே வேணும்.
ரொசானி இந்த பெரிய பெரிய பூவை திரும்பி தந்துட்டு வச்சுட்டால் மாறிட்டு தெரியுமோ?
அதுதான்.
நான் தான் அது அளவா எல்லாம் அதுக்கேற்ற மாதிரியான அளவிட புழிஞ்செடுத்தது. ஆனா
ஓ
சரி, அப்போ எங்களுடைய உப்புமா ரெடி ஆயிட்டுது.
ரெடி ஆயிட்டு பாருங்க. உப்புமா எல்லாம் நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கு என்ன. அப்புறம் நிப்பாட்டுவோம் கேஸை.
ஓ ஓ, அடை பண்ணி ஓ பண்ணுங்க.
இப்போ நிப்பாட்ட போகிறோம். ரைட்.
சரி, இதுதான் எங்களுடைய இரவு சாப்பாடு.
அப்போ இதான் சாப்பாடு.
இரவு சாப்பாடு நல்லபடியாக எடுத்தாச்சே என்ன?
ஓ, இரவு சாப்பாடுல பார்த்தீங்களா என்னென்ன கலவையல், சத்தான கலவையல் என்ன?
குலையாமலுக்கு கொள்ளாமலுக்கு நல்லா எடுத்தாச்சு.
வடிவா நீட்டாக இருக்குது. பார்க்கவே நல்ல ஒரு வடிவாக இருக்கு என்ன.
வடிவாக இருக்கும்.
சாப்பிட்டா டேஸ்டாக இருக்கும் போலான்னு இருக்கு பார்க்கவே. அப்போ நாங்கள் இப்போ சாப்பிடலை என்ன,
நேரம் இருக்குதானே என்ன?
நேரம் இருக்கு தானே சாப்பிடையில. அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம் எனக்கா.
ம்.
ஏனண்டா நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் இப்படி உப்புமா செய்கிறேன்னா இதே மாதிரி நீங்கள் செய்து பார்க்கலாம்.
செய்து பார்க்கலாம். நீங்களும்
சில பேர் வந்து உப்புமா தனியாக செய்கிற நீங்கள் இப்படி மரக்கறிகள் போடாமல், அப்போ நீங்கள் இப்படியான மரக்கறிகள் போட்டும் நீங்கள் விரும்பினா வேறு மரக்கறியும் போட்டு கூட செய்யலாம். இப்படி போட்டு நீங்கள் செய்து பார்க்கலாம்.
செய்து பாருங்க, உண்மையில டேஸ்டாக இருக்கும்.
அதோட நாங்களும் ஸ்பெஷலாக சூப் கட்டியும் போட்டிருக்கோம்.
சூப் கட்டியும் போட்டிருக்குறோம்,
ம்.
இப்போ செய்து பார்க்குறாங்க, நீங்களும் அதே ஒருக்கா சூப் கட்டியை போட்டு செய்து பார்க்கலாம்.
போட்டு செய்து பாருங்க.
செய்து பார்க்கலாம்.
ஆமாம்.
ஆனால் உண்மையிலே அந்த சூப் கட்டி எதுக்கு பாவிச்சாலுமே உண்மையிலே ஒரு தனி டேஸ்ட் ஒன்று வரும்.
டேஸ்ட் ஒன்று வரும்,
ம்.
அப்போ நாங்கள் எதுக்கும் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கோம். அப்போ டேஸ்ட்டாக இருக்குமென்று தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்டா உப்புமாவை குழையாமலுக்கு அந்த உப்புமா பதத்திலே எடுத்தபடியாக சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்குமா?
அதுதான்.
அப்போ நீங்கள் சாப்பிட இல்லையா இன்றைக்கு?
ஓ, இன்றைக்கு நாங்கள் சாப்பிட டைம் இது தானே சாப்பிட இல்லை.
டைம் இருக்கிறபடியா. ஓ, நாங்கள்
அதை பார்க்கவே தெரிஞ்ச டேஸ்ட்டாக தானே இருக்குமென்று சொல்லி ஒரு விதமான பிள்ளையும் இல்லை தானே.
ஆமாம்.
ம்.
பசிக்க இல்லைன்னு அப்போ உங்களுக்கு?
ஓ, இப்போ பசிக்கு.
இப்போ டைம் பசி இருக்கே. ஆமாம்.
சரி, அப்போ நாங்கள் இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.